முதல் செய்தியாக அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்த கரூர் துயர சம்பவம், 41 பேர் இறந்து போனாங்க விஜய் அந்த பேரணியில். ஆளும் தரப்பு விஜய் மீதும், விஜய் வந்து ஆளும் தரப்பின் மீதும் குற்றச்சாட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எஸ்ஐடி ப்ரூப் அஸ்ரா கார்கு தலைமையில் அமைச்சாங்க. அதுக்கு உயர் நீதிமன்றமும் அவர் நல்ல ஆஃபீஸர் தான், சிபிஐயில் இருந்தவர் தான் அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் சொல்லி இருந்தது. ஆனாலும் தவெக வந்து உச்ச நீதிமன்றத்தில் சிபிஐ என்கொயரி வேணும் அப்படின்னு பாதிக்கப்பட்ட தரப்பு சார்பிலும் இந்த கோரிக்கை வைக்கப்பட்டது. இன்னைக்கு சிபிஐ என்கொயரிக்கு உத்தரவிட்டுள்ளது உச்சநீதிமன்றம். அது மட்டும் இல்லாமல் இந்த இதை கண்காணிப்பதற்காக அஜய் ரஸ்தோகி அப்படிங்கிற முன்னாள் நீதிபதி அவரும் இதை வந்து மேற்பார்வையிடுவார் இந்த எஸ்ஐடி ப்ரோபை அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி அப்படி பார்க்குறேன்.
இது ஒரு நல்ல முனைப்பு என்று நான் பார்க்கிறேன். இது நாள் வரைக்கும் இந்த சோக சம்பவத்துக்கு முழுக்க முழுக்க காரணம் விஜய் மட்டுமே. விஜய் லேட்டா வந்ததுனால தான் இந்த சம்பவம் நடந்தது. இந்த இப்படிப்பட்ட துயரமான சம்பவத்துக்கு நடைபெற்றதுக்கு போலீஸ் எந்த வகையிலும் பொறுப்பு இருக்க முடியாது, தமிழக அரசு பொறுப்பு இருக்க முடியாது. விஜய் மட்டுமே குற்றவாளி என்பது போல கிட்டத்தட்ட தீர்ப்பு எழுதியது போல தமிழ்நாட்டு ஊடகங்கள் அப்படிதான் நடந்தது இல்லையா?
ஓ ம் ஆமாம், ஆல்மோஸ்ட் அவங்க தீர்ப்பு எழுதியாச்சு, இவருக்கு தண்டனை மட்டும்தான் பாக்கி.
இது வரைக்கும் தீர்ப்பு எழுதியாச்சு, ஜட்ஜ்மெண்ட், ஆமா அது மட்டும் தான் பாக்கி. அவர் கைது செய்யப்படுவாரா அப்படிலாம் தீர்ப்பே கொடுத்துட்டாங்க. இதுல கூட பாருங்க, மெட்ராஸ் ஹைகோர்ட்ல ஒருத்தர் கேஸ் போட்டிருக்கார். SOP, standard operating procedure, அதாவது அரசியல் பேரணிகளுக்கான நிலையான வரைமுறைகள், செயல்பாடுகள், இதை பற்றி ஒரு வரையறை கொடுக்கணும், செயல்பாட்டு வரைமுறைகளை கொடுக்கணும் என்று சொல்லி ஒரு கேஸ் போடுறார். அதுல எங்கேயும் வந்து கரூர் போல அப்படின்னு குறிப்பிடலை. ஆனால் மெட்ராஸ் ஹைகோர்ட்ல அந்த ஜட்ஜ் என்ன பண்ணியிருக்காரு, கரூர்ல நடைபெற்ற அந்த சம்பவத்துக்கு வந்து இதே போல வந்து ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கணும் என்று போல அதில் அந்த தீர்ப்புல அவர் சொல்லியிருக்காரு. இந்த பொதுவான ஒரு இதுக்கு அதை வந்து சுப்ரீம் கோர்ட் சுட்டி காட்டியிருக்கிறது. உங்களுடைய ஜூரிஸ்டிக்ஷன்லேயே அதிகார வரம்புக்குள்ளாரே கரூர் வராது, மெட்ராஸ் ஹைகோர்ட்டுடைய அதிகார வரம்புக்குள்ளார. அப்போ எப்படி நீங்கள் அந்த மாதிரி சொல்ல முடியும்? அப்போ தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு வந்து நீதிமன்றங்களோ சட்டம் ஒழுங்கோ இருக்கிறது, எந்த அளவுக்கு வந்து திமுக அரசுடைய கைப்பாவையாக இந்த போலீஸ் துறை செயல்பட்டு கொண்டிருக்கு என்பதை சொல்லாமல் சொல்லி உச்சநீதிமன்றம் இந்த சிபிஐ என்கொயரிக்கு உத்தரவிட்டிருக்கிறதா பார்க்குறேன் நான். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து திமுக தரப்புல பல பேருக்கு வந்து ஒரு பதட்டம். என்ன சொல்றாங்கன்னா, இந்த சிபிஐ என்கொயரி என்பதையே வந்து பாஜக தனது அரசியல் ஆதாயமாக பயன்படுத்திக் கொள்ளும்
விசாரணை தொடங்குறதுக்கு முன்னாலே சிபிஐ என்கொயரி ஏன்?
என்று இப்ப இப்படிப்பட்ட ஒரு துயரமான சம்பவம் நடந்த போது இது நாள் வரை திமுக தனது அரசியல் ஆதாயமாக இதை எடுத்துக்கொண்டது நாம பேசலாம் இல்லை, யாரா பேசுறாங்க அந்த மாதிரி? ஏன் முந்தி அடிச்சு கொண்டு போய் 10 லட்சம் ரூபாய் கொடுத்தாங்க, அப்ப இது அரசியல் ஆதாயமாக பார்க்கிறதா திமுக என்று அப்ப இப்ப பேசின யாரும் அப்ப பேசல. இதிலே பாருங்க, வில்சன் அவர் பேசும்போது ஒரு பெரிய பதட்டம் அப்படியே,
இது வந்து இடைக்கால உத்தரவு தான். இது வந்து தப்புன்னு தெரிஞ்சா இதையும் கூட ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிடும் உச்ச நீதிமன்றம்.
ஆமா அப்படி சொல்லி ஒரு பதட்டம், எவ்வளவு பதட்டம் தெரியல. திருமாவளவன் அதுக்கு மேல ஒரு பக்கம் போறாரு. இதுல வந்து
சீமான் அவரும் கூட
செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வந்து எந்த சம்பவம் இருப்பதாக சம்பந்தம் இருப்பதாக யாரும் சொல்லிடக்கூடாது, பேசவே கூடாது. செந்தில் பாலாஜி வந்து கரூர் தான், ஆனா கரூர் சம்பவத்துக்கு அதை பத்தி அவரை இணைத்து எதுவும் பேசவே கூடாது. அதுல திமுக உள்ள சில பேர் என்ன சொல்றாங்க, சிபிஐ என்கொயரி ஏன் கொடுக்குறாங்க, மாநில உரிமையில மத்திய அரசு தலையிடுகிறது. இதே ஸ்டாலின் எத்தனை முறை வந்து சிபிஐ என்கொயரி வேணும் வேணும் கேட்டிருக்காரு, பெரிய லிஸ்டே இருக்குல்ல. அப்ப இந்த பதற்றத்தை பார்க்கும்போது இந்த திமுகவுடைய சதி இங்கு இருக்குமோ என்கின்ற சந்தேகம் ஒரு சாதாரண மனிதனுக்கு வர ஆரம்பித்திருக்கிறது. அதனால சிபிஐ என்கொயரி வரட்டும், நமக்கு மேற்கொண்டு தெரியும். ஆனா ஒண்ணு தெளிவா தெரிகிறது, தமிழகத்திலே தமிழக காவல்துறை திமுகவுடைய அடியாளாக தான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது என்பதை சொல்லாமல் சொல்லியிருக்கிறது நீதிமன்றம். அதே போல பாருங்க, ஒரு 3 பேர் வந்து கேஸ் போட்டாங்க, அப்புறம் வந்து தெரியாம கைது வாங்கி போட்டாங்க,
எங்களுக்கு தெரியாம கையெழுத்து வாங்கிட்டு போயிட்டாங்க. அவங்கள ரொம்ப பந்தோபஸ்தா பெரிய கார்ல எல்லாம் அழைச்சிட்டு வராங்க. அது யாருடைய இது?
கார் இதெல்லாம் தெரியாது. அப்ப இதெல்லாம் பல மர்மங்கள் எல்லாம் வெளியில வரும். ஒருத்தர் வந்து கேஸ் கொடுத்தா கூட வந்து அவர் வந்து பாதுகாப்பற்ற சூழ்நிலை தமிழகத்தில் இருக்கின்றது என்பதை நம்ம இதிலிருந்து புரிஞ்சுக்கலாம். கேஸ் கூட நீங்க கொடுக்க முடியாது.
ஒருத்தர் வந்து ஒன்றிய திமுகலேருந்து ஒருத்தர் மிரட்டி இருக்காருங்கிற ஒரு செய்தியும் இப்போ வருது.
அதனால சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு தமிழகத்திலே சந்து சிரித்து கொண்டிருக்கின்றது பல முறை சொல்லியிருக்கோம்.
இந்த வழக்கு தொடுப்பதில் ஒரு விஷயத்தை கவனிக்கணும். இது வந்து அவங்க வந்து பாதிக்கப்பட்டவர்களை வந்து மிரட்டி இவங்க தவறாக 2 பேர் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள், நாங்கள் படிக்காதவங்க, எங்கள்கிட்ட எதுக்கோ சைன் வாங்கினாங்க, கடைசியில் நாங்கள் எங்களுக்கு இப்படி ஒரு கேஸ் போடுறாங்கன்னே தெரியாது, தவெக சார்பாக அதிமுக அவங்களெல்லாம் சொல்லியிருக்காங்க.
ம் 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 ம்
நம்ம ஒரு விஷயத்துல கவனிச்சு பார்த்தோன்னா, கள்ளக்குறிச்சியில வந்து இங்கே இருக்கக்கூடிய சொலிசிட்டர் ஜெனரல் போய் என்ன வாதாட்டினார்னா, பாதிக்கப்பட்டதுலேருந்து அந்த பகுதியிலிருந்து யாருமே வழக்கு தொடுக்கலையே, பாஜக காரர் தான் வழக்கு தொடுத்திருக்காரு, சிபிஐ என்கொயரி வேணும்னு கேட்டப்ப இதே பதிலைத்தான் அதுக்கு.
ம் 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 ம்
ஏன்னா அதுக்கு முன்னாலே தான் 10 லட்சம் ரூபாய் எல்லா குடும்பத்துக்கும் கொடுத்தாச்சே.
கொடுத்தாச்சு. அதனால பணத்தை விலை பேசி வந்து தங்களுக்கு சாதகமாக எதையும் வளைக்க முடியும் என்று நினைத்த திமுகவுக்கு வந்து ஒரு பதட்டம் ஏற்பட்டிருக்கின்றது என்பது புரிகிறது. அதனால சிபிஐ என்கொயரிக்கு பிறகு பல விஷயங்கள் வெளிவர வாய்ப்பு இருக்கிறது. ஒன்று மட்டும் தெளிவாக தெரியுது, இப்போ இந்த போலீஸ், ஜுடிஷியரி, இதே போல் பல இன்ஸ்டிடியூஷன்ஸ், ஜனநாயக நாட்டில் பல இன்ஸ்டிடியூஷன் அமைப்புகள் இருக்கும். அந்த இன்ஸ்டிடியூஷனுடைய சுதந்திரமான செயல்பாட்டில் திமுக தலையிடுகிறது என்பதை இதன் மூலம் நம்ம தெளிவாக தெரிஞ்சிக்க முடியுது. அதனால் இது வந்து ஒரு ஃபேசிஸ்ட் கவர்மெண்ட், பாசிச அரசு அப்படின்னு பாஜக பார்த்து சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலே பாசிச அரசு வந்து இந்த திமுக தான்.
இப்போ உயர்நீதிமன்றத்தில் ஒரு நீதிபதி தவெகவுக்கு பொறுத்து கண்டனம், அந்த கட்சி தலைவரை குறித்தெல்லாம் ரொம்ப கடுமையான வார்த்தைகளை எல்லாம் பிரயோகப்படுத்துறப்ப அதை கொண்டாடினாங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட் சொன்னதுக்கு இது இடைக்கால இதுதான், இது எங்களுக்கு பின்னடைவு இல்லை அப்படின்னு திமுக சொல்றதை எப்படி பார்க்குறது?
ஏதாவது சொல்லியிருந்து குப்புற விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டலங்கிற மாதிரி இதே இந்த கேஸ் ஆரம்பத்தில் வந்து 10 லட்ச ரூபா கொடுத்து அதன் பிறகு மக்கள் வாயை அடைக்க முடியாது என்று சொன்ன உடனே உடனே வந்து மிரட்டக்கூடிய துணியில யாரும் முதலமைச்சர் வந்து இதில் இணைத்து வந்து விமர்சிக்க கூடாது அப்படி செல்லமாக ஒரு கண்டிப்பு இல்லைங்களா?
பேசிட்டு நேற்று கூட ஒரு தவெக தலைவரை கைது பண்ண.
ஆக இந்த அளவுக்கு வந்து ஒரு fascist government, it is spoiling the institutions of the democracy தெளிவாக தெரிகிறது. ஒரு நல்ல முடிவு சிபிஐ என்கொயரி மூலம் நல்ல நடந்த விஷயங்கள் வெளிச்சத்துக்கு வரும் என்று நம்பலாம், பார்க்கலாம்.